வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra jivo 225 tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2 வீல் டிரைவ் டிராக்டர் தாங்க. 2023 மாடல், 20 HP வரும், 200 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு புக் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்க்கும்போது 3,85,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 225 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வருதுங்க. நல்ல ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது.